இந்த களப்புக்காட்டு வட்டாரம் காலகாலமாக ஏமாற்றம் அடைந்தது போதும். இந்த அரசியல்வாதிகள் எம்மிடம் வந்து போலியான வாக்குறுதிகளையும் ஏமாற்றங்களையும் எமக்கு தந்துவிட்டு சென்றது போதும். நிறுத்தி விடுங்கள், இவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுங்கள். நிறுத்தி விடுங்கள், இவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுங்கள். நாம் வளமான களப்புக்கட்டை உருவாக்க வேண்டும். இருளால் சூழப்பட்ட வீதி, செப்பனிடப்படாத பாதைகள், புனரமைக்கப்படாத வடிகான்கள், பராமரிப்பு இல்லாத சிறுவர் பூங்கா என்பனவை இந்த வட்டாரத்தில் மிகவும் கஷ்டமான நிலைமையில் இந்த மக்கள் பராமரித்து வருகிறார்கள். யாருக்கு தெரியும்? இந்த தேர்தல் காலங்கள் வந்தால் மட்டும் வருகிறார்கள், பணத்தை தருகிறார்கள், சோத்து பார்சலை தருகிறார்கள், பொது பொருட்களை தருகின்றார்கள். மறுபடி எப்போது அவர்கள் காண்பது? அடுத்த ஒரு தேர்தல் வரும்போதுதான் அவர்களை நாம் காண்கின்றோம். இந்த மக்களுக்கான தேவைகள் என்ன என்று உணர்கின்றார்களா? உங்களது மனச்சாட்சியை நீங்கள் தொட்டு கேளுங்கள், உங்களிடத்தில் நீங்களே கேளுங்கள். இந்த தேர்தல் காலம் வரும்பொழுது மட்டும் எம்மிடம் வருகின்றார்கள், பிறகு எங்கு செல்கின்றார்கள்? எத்தனையோ வெள்ளப்பெருக்கு வருகின்றது. எந்த வேட்பாளர் சரி வெற்றியின் பின் மடித்து கட்டி நிற்கின்றார்களா? கேளுங்கள், உங்களிடம் நீங்களே கேளுங்கள். இந்த வட்டாரம் மிகவும் மிகவும் மோசமான நிலையில் இதுவரை இருந்து இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த அழகான இயற்கை சூழல் வாய்ந்த இடத்தில் ஒரு சிறுவர் பூங்கா, இதை பராமரிக்க வக்கில்லாத வெற்றி வேட்பாளர்கள். வெக்கம் இல்லையா உங்களுக்கு? ஆ? இந்த மண்ணில், அதாவது இந்த களப்புக்காட்டு பிரதே பொத்துவில் பிரதேசத்தில் களப்புக்காட்டு மண்ணில் உள்ள இயற்கை அழகுகளை வளப்படுத்த தெரியாத வெற்றி வேட்பாளர்களாம். எதற்கு எதற்காக இவர்களுக்கு அரசியல்? ஒரு சமூகத்தை பாதுகாக்க தெரியாதவர்களுக்கு அரசியல் எதற்கு? சொல்லுங்களேன் பார்ப்போம். உங்களிடம் வாக்காளர் பெருமக்களை உங்களிடம் நீங்கள் கேள்வி கேட்டு வாக்களித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அளிக்கின்ற வாக்குகள் ஒவ்வொன்றும் பொன்னானது. உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் அளிக்கின்ற வாக்குகள் மூலமாகத்தான் சிறந்ததொரு எதிர்காலத்தை உருவாக்கலாம் என்று உங்களுக்கு தெரியுமா? யாருக்கு தெரியும்? பலர் பலதை பேசுவார்கள், வருவார்கள், செல்வார்கள், போயிடுவார்கள். கடைசியில் கஷ்டப்படுவது இந்த மக்கள் தான், இந்த பிரதேசத்தினுடைய மக்கள் தான்.